அஸ்ஸலாமு அலைக்கும். அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் ஆம்பூரின் அறிக்கை வெளிவந்திருக்கிறது. அதை படிக்கிறேன், கேட்பீராக. நாள் 11/6/2024. அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இதன் மூலம் சில முக்கிய விஷயங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 17 ஜூன் 2024, ஹிஜ்ரி 1445 ஜுல்ஹிஜ்ஜா 10, பக்ரீத் பெருநாளை கொண்டாட உள்ளோம். இஸ்லாம் ஒரு தூய மார்க்கமாகும். தூய்மை ஈமானின் பாதியாகும். ஆகவே தாங்கள் அனைவரும் ஈத் பெருநாளில் பின்வரும் வழிமுறைகளை கவனமாக பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். 1. தெருக்களில் போக்குவரத்துக்கு இடையூறாக ஆடு மாடுகளை கட்டி வைக்க வேண்டாம். குர்பானி பிராணிகளை புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்வதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். 2. குர்பானி செய்த பிறகு வீடுகளுக்கு உள்ளேயும் வெளியேயும் மற்றும் தெருக்களையும் முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். 3. தெருக்களில் மாட்டின் குடல், சாணம் போன்றவற்றை வீசாமல் பைகளில் வைத்து நகராட்சி பணியாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். 4. நமது செயலால் யாரையும் இன்னலுக்கு ஆளாக்கக்கூடாது. எவர் மனதையும் புண்படுத்தாமல் குர்பானி செய்து பெருநாளை கொண்டாட வேண்டும். குறிப்பு: இன்ஷா அல்லாஹ் கீழ்குறிப்பிட்ட நேரங்களில் பின்வரும் இடங்களில் பெருநாள் பயான் மற்றும் பெருநாள் தொழுகை நடைபெறும். ஈத்கா பயான் காலை 7 மணிக்கு, பெருநாள் தொழுகை காலை 7:30 மணிக்கு. மஸ்ஹருல் உலூம் கல்லூரி பயான் காலை 7:15 மணிக்கு, பெருநாள் தொழுகை காலை 7:45 மணிக்கு.
சஃபியாமா ஈத்கா, KM நகர், பயான் காலை 7:15 மணிக்கு, பெருநாள் தொழுகை 7:45 மணிக்கு. மசருல்லூம் மேல்நிலைப்பள்ளி, பயான் காலை 7:30 மணிக்கு, பெருநாள் தொழுகை 8 மணிக்கு. எனவே நண்பர்கள் அனைவரும் பெருநாள் தொழுகையை குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னதாக வருகை தந்து அந்தந்த ஈத்காவில் நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பிரசிடென்ட் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் ஆம்பூர், வைஸ் பிரசிடென்ட் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் ஆம்பூர்.